சர்வதேச அரங்கில் துடிப்பான பிரதமராக வலம் வந்த ஜஸ்டின் ட்ரூடோவின் பயணம் சொந்த கட்சியினாலே முடிவுக்கு வந்திருக்கிறது. தனது லிபரல் கட்சியை தொடர்ந்து மூன்று முறை தேர்தலில் வெற்றி பெறச் செய்த ட்ரூடோவுக்கு எதிராக கட்சிக்குள் இருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியிருக்கிறது. கனடா பிரதமர் பதவியை ட்ரூடோ ராஜினாமா செய்ததன் பின்னணி என்ன? தொடர் வெற்றிகளை கட்சிக்கு தேடித்தந்த ஜஸ்டின் ட்ரூடோ சறுக்கியது எங்கே? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
I intend to resign as party leader, as Prime Minister.
ஏறக்குறைய ஒரு தசாப்தத்திற்கு முன்பு முற்போக்கு அரசியலின் புதிய முகமாக உருவெடுத்தார் ஜஸ்டின் ட்ரூடோ. இரண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் மீது கனேடிய இளைஞர்கள் மத்தியில் இருந்த ஈர்ப்பு நாடாளுமன்றத்தில் மூன்றாவது இடத்தில் இருந்த லிபரல் கட்சியை பெரும்பான்மை இடங்களை வெல்ல வைத்ததோடு ஜஸ்டின் ட்ரூடோவையும் பிரதமராக்கி அழகு பார்த்தது. உள்நாட்டு நல்லிணக்கத்தை அதிகரிக்க முயன்றது, வறுமையை போக்க திட்டங்களை செயல்படுத்தியது என கனடாவின் நலன்களுக்காக பல முன்னெடுப்புகளை செய்த ட்ரூடோ சமீபத்தில் அவர் எடுத்த முடிவுகளால் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேர்ந்தது. குறிப்பாக கனடாவில் அதிகரித்து வரும் உணவுப் பொருட்களுக்கான விலை, வீட்டு வசதிக்கான விலை உயர்வு, கொரோனா காலத்தில் அனுமதித்த குடியேற்றத்தால் அதிகரித்த மக்கள் தொகை உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளால் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு உள்நாட்டில் எதிர்ப்பு அதிகரித்தது. அமெரிக்கா மற்றும் இந்தியாவுடனான கனடாவின் உறவு சிக்கலானதும் ட்ரூடோவுக்கு எதிராக திரும்பியது. ட்ரூடோவின் செல்வாக்கு சரிந்து வருவதால் அடுத்த மார்ச் மாதம் கூட உள்ள நாடாளுமன்றத்தில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரப்போவதாக கன்சர்வேட்டிவ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அறிவித்தன. இது பெரும்பான்மை இல்லாத லிபரல் கட்சியை நெருக்கடியில் தள்ளியது. பெரும்பான்மைக்கு நூற்று எழுபது உறுப்பினர்களின் ஆதரவு தேவை எனும் நிலையில் லிபரல் கட்சி நூற்று ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்களை மட்டுமே கொண்டுள்ளது. சில சிறிய கட்சிகளின் ஆதரவுடன் ட்ரூடோ ஆட்சி செய்து வந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் இந்த அறிவிப்பு லிபரல் கட்சியை திக்குமுக்காட வைத்தது. இதனால் லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ட்ரூடோவுக்கு எதிராகவே போர்க்கொடி தூக்கினர்.
It's a moment politics aside.
பதவி விலக கோரி அழுத்தம் கொடுத்தனர். இதன் விளைவாகவே ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதேபோல இந்த சறுக்கலுக்கு அவரின் வெளியுறவு கொள்கைகள் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தற்போது அமெரிக்க அதிபராக பதவியேற்கப் போகும் ட்ரம்புக்கும் ட்ரூடோவுக்கும் சுமூகமான உறவு இருப்பதாக தெரியவில்லை என சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். ட்ரம்பின் கடந்த ஆட்சி காலத்தில் நேட்டோ கூட்டமைப்பை கடந்து சுதந்திரமாக இராணுவ பொருட்களை கனடா வாங்கி குவித்ததை நியாயமாக இராணுவ கூட்டணி கொள்கையை ட்ரூடோ கையாளவில்லை என அப்போதைய அதிபர் ட்ரம்ப் விமர்சித்தார். அதேபோல தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு கனடாவிலிருந்து ஏற்றுமதியாகும் எழுபத்தைந்து சதவீத பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியை விதிக்கப் போவதாக அறிவித்தார். ஏற்கனவே பெரும் நெருக்கடியை சந்தித்து வரும் கனடாவுக்கு இது பேரடி என்பதால் ட்ரூடோவுக்கு எதிரான கலகக்குரல் வலுக்கத் தொடங்கியது. அதேபோல சமீபத்திய மாதங்களில் இந்தியா குறித்து ட்ரூடோ எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டதால் இந்தியா கனடா உறவில் விரிசல் ஏற்பட்டது.
I think it is obvious that the government of India made a fundamental error.
Hardeep Singh Nijjar கொல்லப்பட்டதில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ட்ரூடோ பகிரங்கமாகவே குற்றம் சாட்டினார். இந்திய உள்துறை அமைச்சர், இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் இதில் ஈடுபட்டதாக கனேடிய அரசு முன்வைத்த குற்றச்சாட்டு இந்தியா கனடா உறவில் ஏற்பட்ட விரிசலை மேலும் ஆழமாக்கியது. ட்ரூடோவின் ராஜினாமாவுக்கு பிறகு கனேடிய அரசின் நிலைப்பாட்டில் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது என்று கூறப்படுகிறது. காரணம், ட்ரூடோவின் லிபரல் கட்சி சீக்கிய மக்களின் வாக்குகளை கணிசமாக கொண்டுள்ளது. அதே வேளையில் கனடா அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள போக்குவரத்து துறை அமைச்சர் Anita ஆனந்த் கனடாவின் அடுத்த பிரதமராகலாம் என்றும் பேசப்படுகிறது.
இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட Anita பிரதமரானால் இந்தியா Canada உறவு புத்துயிர் பெறலாம் என கருதப்படுகிறது. எனினும் வரும் அக்டோபர் மாதம் Canada தேர்தலை சந்திக்கவிருக்கிறது. அதில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளுடன் Canada எப்படியான வெளியுறவு கொள்கைகளை கையாளப் போகிறது என்பது தெரியவரும்.